ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் நோட்டு செல்லாது என்ற காலத்திலையும் சரி, மற்ற இந்த கோவிட் காலத்திலையும் சரி, எங்களுடைய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அனைவருக்கும் எல்லா இந்த தொகையும் வந்து ஒரு நாள் கூட தவறாமல் செலுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா மற்ற நிறுவனத்தை விட நாங்கள் வந்து ஒரு வாரத்திலே பேமெண்ட் கொடுக்குறோம். இன்றைய வரலாம் அதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன் வீக்கில் வித்தின் ஏ வீக் எல்லாத்துக்கும் பேமெண்ட் ஆகிடுது. அதுக்கு காரணம் வந்து சரியாக கட்டக்கூடிய வாடிக்கையாளர்கள் தான் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து ப்ராம்ப்ட் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. அது மெரு மிக பெருமையாக சொல்கிறேன். அந்த வாடிக்கையாளர் தான் எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுடைய எங்களுடைய சீட்டில் வந்து புது குரூப்பில் சேர்றதுக்கு அவர்களே வந்து அவருடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் சொல்லி எங்கள் சீட்டில் சேர வைக்கிறாங்க. அப்படின்னு எங்களுடைய சேவை வந்து இதுவரை பத்து லட்சம் வாடிக்கையாளர் ரீச் ஆயிருக்குது. ஒரு லட்சம் வாடிக்கையாளர் ஹாப்பி கஸ்டமராக கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு வாடிக்கையாளர் இன்று வரை என்னுடைய சீட் ஃபண்டில் ஒரு லட்சம் முதல் ஐந்து கோடி வரை நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே பேமெண்ட் ஆன் பேமெண்ட் எல்லாத்துக்குமே சரியான நேரத்தில் குறித்த நேரத்தில் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த சீட்டுன்னா சொன்னால் உங்களுக்கு தெரியும், பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் வேறு, பதிவு செய்யப்படாமல் செய்ய நிறுவனம் வேறு. இதை நீங்கள் இப்போ வந்து நீங்கள் ப்ரெஸ்லாம் வந்து அதை வந்து ஒன்றா வந்து பார்க்காதீங்க. மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட வந்து அதிக வட்டி தரேன், அதிக டிவிடெண்ட் தரேன்னு சொல்லி இந்த அன்ரிஜிஸ்டர்ட் சீட்டு, பதிவு செய்யப்படாத சீட்டெல்லாம் நடத்துறதெல்லாம் வந்து அவங்களால நடத்த முடியாமல் விட்டுட்டு போகிறதுனால சீட் ஃபண்டில் பணம் போட்டு ஏமாந்து விட்டார்கள் என்று பதிவு செய்யப்படாத நேரத்தில் தான் சொல்ல முடியும். எங்களை போன்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் எந்த நிறுவனமுமே வந்து பணத்தை போட்டுட்டா சரியான முறையில் கொடுத்துருவாங்க ஒழிய யாரும் வந்து நிறுத்திட்டு போகிறதோ இல்லை ஏமாற்றிட்டு போக முடியாது. ஏன்னா மாவட்ட பதிவாளர்கிட்ட நாங்கள் இதெல்லாம் டெபாசிட் பண்ணி தான் இந்த குரூப்பே ஆரம்பிக்கிறோம். சீட்டு வந்து நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து சேவிங்ஸை பற்றி எல்லாம் வந்து இளைஞர்கள்லாம் தெரியணும். இளைஞர்கள்லாம் வந்து இந்த சேவிங்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க மாதம் மாதம் சேர்த்து வைக்கக்கூடிய நல்ல பழக்கத்தை வந்து உருவாக்கிக்கணும்னு சொல்லி மாணவர்களிடத்துல இருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அதை வந்து அதன் அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து இளைஞர்கள்லாம் வந்து இன்றைக்கி சீட்டில் பணம் கட்டக்கூடிய அளவில் கேட்டுட்டு ஷேர் மார்க்கெட்டில் போகிறத விட சீட்டில் போட்டால் சேஃபாக இருக்கும், பணம் வந்து பாதுகாப்பானது என்று தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வரணும் என்று தான் நாங்கள் எல்லாத்தையும் இளைஞர்களை கூப்பிட்றோம். இங்கே இருக்கக்கூடிய சீட்டில் இருக்கிற அத்தனையுமே அனுபவம் வாய்ந்தவர்கள், நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் வந்து சீட்டில் போடுறாங்க. ஏன்னாக்கா டிவிடெண்ட் வந்து எட்டு சதவீதத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பணம் பாதுகாப்பாக இருக்கும். தேவையான நேரத்தில் சீட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு மினி பேங்க் மாதிரி. இது வந்து அந்த பண்டைய காலத்தில் வந்து துவங்கப்பட்ட இந்த சீட்டு நிறுவனன்றது வந்து சேவிங்ஸ்ன்றது வந்து நம்ம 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 வந்து நல்ல நல்ல ஒரு இதை வந்து துவங்கி இருக்கிறாங்க. நம்ம இந்த சிட்டில் போட்டுட்டோம்னாக்கா நம்மளுடைய பணம் எடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் கடைசியில் எடுக்கும்போது இது ஒரு சேவிங்ஸாக இருக்குது. அதுவே நமக்கு தேவையான பொழுது எடுத்துக்கும் பொழுது இது லோனாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விதமே சேர்ந்து கலந்தது தான் சீட்டு. இந்த சீட்டை வந்து நிறுவனத்தை வந்து DNC பெயரில் நடத்திட்டு இருக்கிறதுக்கு நல்ல வாடிக்கையாளர் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு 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 இதுக்கு தலைவனாக இருக்கிறதுக்கு உண்மையில பெருமைப்படுகிறேன். இந்த இந்த வளர்ச்சி இந்த இது வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும். உங்களுடைய ஆதரவு என்று உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களும் வாய்ப்பு நன்றி கொள்கிறேன்.
சார் சார் சிட் ஃபண்டுனாவே நிறைய மக்களுக்கு புரிதல் இல்லாம இருக்கு, சரிங்களா? என்னன்னா எங்க போனாலும் ஏமாத்திடுறாங்க. நீங்க அறுபது வருஷம் பாரம்பரியமா பண்ணிருக்கீங்க, அவங்களை எப்படி நாங்க நண்பத்தன்மை ஆக்குவீங்க? அது கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சார் அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, பதிவு செய்யப்படாத நிறுவனங்கள் வந்து கண்டிப்பாக சரியான முறையில் கொடுக்க முடியாது. இது பதிவு செய்யப்படக்கூடிய நிறுவனங்கள் வந்து மாவட்ட பதிவாளரிடம் ஒரு பத்து லட்சம் சீட்டு நடத்துகிறோம்னாக்க அதை போய் டெபாசிட் பண்ணிடுறோம். யார் பேர்னா மாவட்ட பதிவாளர் பேர்லேயே.
நடத்திட்டு இந்த இருபது பேரில் இருபத்தஞ்சு நபர்கள் வந்து பதிவு செய்யப்படுறோம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு கொடுத்துட்றோம். இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் போட்டு பார்த்துக்கலாம். ஆன்லைனில் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்தெந்த நிறுவனத்தில் எத்தனை குரூப் நடக்குது, அது எவ்வளோ தொகை நடக்குது, அது அந்த அந்த அதோட நிலைமை என்ன அப்படின்றத அத்தனையும் தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை சார், பெரிய பெரிய கம்பெனியே வந்து கோல்டு லோன் போடுறாங்க. அந்த கோல்டு லோன்லேயே ஏமாத்திடுறாங்க. நீங்களே கூட பார்த்துருப்பீங்க, லேட்டஸ்ட்டாக டூ மந்த்துக்கு முன்னாடி கூட நிறைய மக்கள் வந்து கதறினாங்க, அவ்வளோ அழுதாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், அது வந்து என்னை பொறுத்தவரை சீட்டு நிறுவனம் வந்து இது மாதிரி வந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் கண்டிப்பாக அதுக்கு இதுவரையிலும் ரெக்கார்ட் கிடையாது. எந்த நிறுவனம் வந்து இது மாதிரி இது மாதிரி ஏமாற்றத்துக்கு ஒரு உரிய, ஏன்னா அது சிஸ்டம் பக்காவாக வந்து மாவட்ட பதிவாளர் கையில் ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கிறதுனால இது வராது. மற்றது நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, கோல்டு சமாச்சாரம், அதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது. அது அது எப்படி நடத்துகிறாங்க? ஏன்னா மக்கள்கிட்ட இன்றைக்கி வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. நிறைய அதிக அதிக வட்டி கொடுக்குறேன். அது இந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க, நான் சினிமா துறையில சொல்கிறேன். முதல்ல ஆசையை தூண்டுறாங்க பாருங்க, தூண்டிட்டு மக்கள் வந்து சீக்கிரம் போயிட்டு நிறைய லாபம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நோக்கத்தில் போகிறாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் வந்து அதை தவறுதலாக நடத்திடுறாங்க. அது வேற. இந்த சீட்டு பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் பொறுத்தவரை பாதுகாப்பானது. உங்களுடைய தொகை, உங்களோட பணம் வந்து பாதுகாப்பு இருக்கும். பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் உங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுங்க.
இப்போ அதிக வட்டி சொன்னாவே போகக்கூடாதா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நான் சொல்கிறேனே உங்களுக்கு, என்ன சார் சினிமா பார்த்துட்டீங்க, சினிமாவில் எவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து மக்களுடைய மக்களுடைய வந்து அந்த ஒரு இதை வந்து ஏமாற்றத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு செய்யறாங்க. அது வந்து நம்ம ஏமாறாமல் இன்றைக்கி வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியா, இன்றைக்கி வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியா வந்துருக்கீங்க. இன்றைக்கி ஒரே ஒரு செகண்டில் ஒரு இது வந்து இன்சிடென்ட் உலகம் பூரா பரவிடுது. அப்படி இருக்கும்போது எவ்வளோ விஷயங்கள் வந்து எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள், எப்படி ஏமாந்தாங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு இருந்தது வந்து நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் வந்துருச்சு. இப்போ அது மாதிரி ஏமாற்றங்கள் குறைஞ்சி வந்துருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியானால எல்லாம் ஏமாற்றப்படுபவர்களும் அடையாளம் காணப்படுகிறார்கள், உடனே தெரிஞ்சிடுறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக அதில் வந்து நம்ம அவேர்னஸ் வந்துருச்சு மக்கள்கிட்ட. இதை வந்து பதிவு செய்யப்பட்ட நேரத்தில் பண்ணாக்க இதெல்லாம் வந்து இன்னும் இன்னும் இருக்கிறது டோட்டலாக வந்து அவாய்ட் ஆகிடும். ஆசைப்பட வேணாம் யாரும்.
இப்போ வட்டி வட்டி சதவீதம்லாம் வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்றாங்க சார். உங்க இதுல எப்படியா வெளிப்படைத்தன்மை இருக்கா இல்லை எப்படி சார்?
அதான் சொல்கிறேன் நான். இதை பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் வந்து நீங்கள் ஆன்லைனில் போய் பார்த்துக்கலாம். எந்த எந்தெந்த நிறுவனத்தில் எத்தனை குரூப் நடக்குது, எவ்வளோ ஏடி, இப்போ நான் சொல்கிற பார்த்தீங்கன்னா நூறு கோடி மாதம், நூறு கோடி வருஷம், ஆயிரத்தி இரநூறு கோடி அப்படின்னு போய் இது அத்தனையுமே வந்து உங்களுக்கு ஆன்லைனில் போய் பார்க்கலாம். எந்த மட்டும் இல்லை, பதிவு செய்யப்பட்ட எல்லா நிறுவனங்களுமே போய் சிட் ஃபண்ட் லைனில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னாக்க அத்தனை கம்பெனி எத்தனை குரூப் நடத்துகிறாங்க, அதனுடைய மதிப்பு எவ்வளோ எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இல்லை எல்லாம் கம்ப்ளீட் ஓப்பன்.
சார், பேங்குக்கும் உங்க சிட் ஃபண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
சார் உங்களுக்கு பேங்க்ல ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் சொல்கிறீங்க இல்லையா, அது வருது. சிட் ஃபண்டை பொறுத்தவரை எட்டு சதவீதம் குறையாம வரும். ஏழு டு எட்டு சதவீதம், அதிகபட்சம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சதவீதம் கிடைக்கும். ஒவ்வொரு குரூப்பை பொறுத்து. குரூப்பில் வந்து அதிகமாக வந்து முதல்ல எடுக்கிறவங்க இருந்தாங்கனாக்க உங்களுக்கு டிவிடன் நிறைய கிடைக்கும். அது மாதிரி குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சுனாக்கா உங்களுக்கு நல்ல நல்ல டிவிடன் கிடைச்சிரும். எல்லாருமே எடுக்காத ஆளுங்க கடைசியில் எடுக்கிறாங்க டிவிடன் குறையும். அது மாதிரி குறையும் போது எப்படி எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும்.
சார் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு பயலா இருக்கும் சார், சரிங்களா? இவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் சில இடத்துல வந்து கம்மி பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து அவங்களோட வெயிட்டேஜ் குறைஞ்சிட்டோடனே கம்மி பண்ணிடுறாங்க. அது மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இதை பொறுத்தவரை அப்படி இல்லை, வெளிப்படைத்தன்மை. ஒவ்வொரு மாதம் ஏலம் விடுறோம். ஏலம் விட்டுறோம், யார் ஏலம் எவ்வளோ கேட்டாங்கன்ற மூலம் எல்லாமே பதிவு செய்யப்படுறோம். அத்தனையுமே மினிட்ஸ் மூலியமாக மாவட்ட பதிவாளர் மூலமாக ரீச் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஏலம் விடும்போது யார் யார் ஏலத்தை கலந்துக்கிறாங்க, யார் இதில் முதல் ஏலத்தில் எடுத்துட்டாங்க, ரெண்டாவது ஏலம் எவ்வளோ போச்சு, மூணாவது எவ்வளோ போச்சு, அத்தனையுமே வந்து வெளிப்படைத்தன்மை இருக்குது. அதனால் இதில் வந்து பொறுத்தவரை நல்லா நிறைய பேர் வந்து சீட்டு எடுக்கக்கூடிய இருந்தாங்கனாக்கா டெஃபினட் டிவிடெண்ட்லாம் பதிமூணு பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
அறுபது வருஷமா நீங்க இந்த பாரம்பரியமா இந்த சிட் ஃபண்டை உங்களை நம்பி இருக்கிற மக்களுக்கு வந்து நீங்க ஃபியூச்சர்ல இதை பேங்கா கன்வெர்ட் பண்ணி கொண்டு போறதுக்கு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
நிறைய பேர் இதான் கேட்குறாங்க. இந்த சிட் ஃபண்டில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் கேட்கக்கூடியது நீங்கள் தான் இது சொல்கிறீங்களே அதே தான் சார், இது ஒரு எப்போ மினி பேங்காக பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ என்பிஎஃப்சியில் பண்ண ஆரம்பிக்கலாம்னு உண்டா- உண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பேங்க்கை பற்றி திங்க் பண்ணுவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து
கன்வெர்ட் பண்ணுனீங்கன்னா அந்த மக்கள் உங்களை நம்பி போட்ட ப- மக்களுக்கு நீங்க எப்படி வந்து டிவைட் பண்ணி கொடுப்பீங்க?
சார், கண்டிப்பாக பேங்க்னா எல்லா பேங்க்கும் இருக்கிற மாதிரி தான். நமக்கு என்ன வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. இப்போ நான் சொல்ல பார்த்தீங்களா, ஒரு லட்சம் வாடிக்கையாளர் ரீச் ஆயிருக்குன்னாங்க. கண்டிப்பாக பேங்க் தூங்கினா உடனே அத்தனை பேருமே பேங்க்ல வந்து அக்கௌண்ட்ஸ் வச்சுக்குவாங்க. அத்தனை பேருக்கும் வசதியாக இருக்கும், எல்லாருக்கும் வசதி. இப்போ வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய சீட்டு தொகை வந்து அடுத்த பேங்க்ல போட்டு டிடிஓ இல்லை செக்கோ கொடுக்குறோம். இப்போ இன்னொரு பேங்க் ஆரம்பிச்சு எங்கள் பேங்க்லேயே எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து நல்ல வசதி, வாடிக்கையாளர்லாம் பயன்படுத்துவோம், நம்பிக்கை ஏற்படுத்துறது.
பேங்க் ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதே மாதிரி பேங்க் வட்டி தான் போடுவீங்களா? சிக்ஸ் பர்சன்டேஜ்?
நாம்ஸ் கண்டிப்பாக ஆர்பிஐ நாம்ஸ்னா அதை தான் செய்ய முடியும். நான் தனியெல்லாம் பண்ண முடியாது. ஆர்பிஐ நாம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, எதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி. அந்த ஆர்பிஐ நாம்ஸ் பண்ணி தான் செயல்பட முடியும்.
சிட் ஃபண்டே செய்யுங்க.
ஓகே சார், ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை எங்களுக்கு இதுதான். நாங்கள் போய் எங்களுடைய நிதி அமைச்சர் அவர்கள்ட்ட போய் பார்த்து எங்களுடைய பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டது என்னன்னாக்க, சார், பேங்க்ல வங்கியில் வந்து டெபாசிட் பணத்தை வாங்கிட்டு லோனை கொடுக்குறீங்க, அதே செயல் தான் சிட்லையும் நடக்குது. பணத்தை போட்டு இறுதியாக எடுக்கிறவங்க டெபாசிட் மாதிரி, அதில் முதல்ல எடுக்கிறோம் லோன் மாதிரி, அதே செயல்பாடு தான் செய்கிறோம், அதே நிதியின் தன்மை தான் பண்ணுது. இதுக்கு ஏன் ஜிஎஸ்டி போடுறீங்க? இதில் வந்து நடுத்தர மக்கள்லாம் பாதிக்கிறாங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறோம். நிதியமைச்சர் தி- திருமதி நிர்மலா சீதாராமன் வச்சிருக்கிறோம்.
சிட் ஃபண்ட் அசோசியேஷன்
ஆமாம் ஆமாம், அசோசியேஷன் மூலியமாக போய் மேடத்தை பார்த்து கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதுவரையிலும் வந்து பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லெட்டர் கடிதத்தின் மூலியமா வந்து நிதியமைச்சர் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நடுத்தர மக்கள் பாதிக்கிறாங்க, அவங்கள வந்து நீங்கள் சிட் ஃபண்டில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியை எடுத்துருங்க, இல்லை குறைத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
ஃபியூச்சர் ஃபியூச்சர்ல வந்து பிரான்ச்சஸ் நிறைய ஆக்குற மாதிரி பிளானா?
சார், எங்களுக்கு பொறுத்த எங்களது ஐம்பது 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 கிளைகள் தான் சார் எங்களோடது. இதோட நாற்பத்தாறு கிளைகள் வந்துருச்சு. மதுரை, திருச்சி தான் இறுதியாக ஆரம்பித்தோம். இன்னும் ஒரு நான்கு கிளைகள் ஆரம்பிச்சுட்டு ஐம்பது கிளைகள் தான் எங்களுடைய இலக்கு. தமிழ்நாட்டோடு வெளியே போக மாட்டோம். தமிழ்நாட்டில் மட்டும் தான் நாங்கள் செயல்படுவோம்.
அறுபது வருஷம் உங்க வந்து அச்சீவ்மெண்ட் என்ன? அந்த அறுபது வருஷத்துல வந்து உங்களோட கஸ்டமர்ஸ் வந்து எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க?
சார், அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, பத்து லட்சம் வாக்காளர்கள் வந்து வ- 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 நம்ம வாடிக்கையாளருக்கு ரீச் ஆயிருக்குது. ஒரு லட்சம் சக்ஸஸ்ஃபுல் வாடிக்கையாளர், நேரடியாக பணத்தை எங்கள் கையால் வாங்கினவங்க ஒரு லட்சம் வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து நூறு கோடி சொல்கிறோம் இல்லைங்களா, வருஷம் ஆயிரத்தி ஐநூறு கோடி. இது வந்து மூ ஐயாயிரம் கோடிக்கு சமமானது. ஐயாயிரம் கோடி டர்ன் நான் பண்ணி ஆகணும். இப்போ கமிட் ஆன என்னுடைய வாடிக்கையாளர்களை வந்து ஐயாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும், ஐயாயிரம் கோடி கொடுக்கணும், இந்த நம்பிக்கையை வந்து பெறணும். கடை இறுதி வரல கடைசி சீட்டில் எடுத்துக்குள்ள கொடுக்கணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். இது இதுதான் நாங்கள் நாங்கள் சம்பாரிச்சது. நல்ல வாடிக்கையாளர் சம்பாதிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஒன் பர்சன்ட் கஸ்டமர் கஸ்டமர் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க.
இந்த சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் ட்ரஸ்ட்னு வச்சீங்க. உங்க ட்ரஸ்ட் மூலியமா ஏழை எளிய மக்களுக்கு நீங்க என்ன வந்து உதவி?
கல்வி கல்வி கொடுத்துட்டு இருக்கிறோம். தருமபுரியில் விஜய் வித்யாலயன்ற பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அன்றைக்கு வந்து எண்பத்தி ஏழில் வந்து நூற்றி நூற்றி ஐம்பது மாணவர்களை வந்து சேர்ந்த பள்ளிக்கூடம் இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் என்னுடைய கிருஷ்ணகிரி பள்ளிக்கூடமும் என்னுடைய தருமபுரி பள்ளிக்கூடமும் ஒரு கோடி ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன். நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போகலாம், ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் அந்த அந்த முதல் நிலையில் இருக்கும்போது. அதே மாதிரி வந்து வாழ்க்கை தரத்தில் வந்து ரொம்ப வந்து கிராம பகுதியில் சிங்கிள் பேரண்ட்னு சொல்லுவோம், அவங்களுடைய பேக்ரவுண்ட் ரொம்ப குறையாக இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணி அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கிக்கலாம். இவங்க முடிச்சுட்டு போனோடனே ப்ளஸ் டூ படிக்கிறதுக்கு நீட் எக்ஸாம் இருக்குது, அதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து எங்களுடைய எங்களுடைய ட்ரஸ்ட் மூலியமாக செய்கிறோம். விஜய் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலியமாக தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறோம். அதை
சார், எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் வந்து பத்து வருஷமா உங்க கிளைண்ட்டாக இருக்கிறேன். I very prompt subscriber. One percent இன்சென்டிவ்ல வாங்க, டிஃபால்ட் கிடையாது.
வெரி குட்.
பக்கா பேமெண்ட்டு பத்து வருஷம். உங்களுக்கு நாராயணன் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
மிஸ்டர் நாராயணன் மணிப்பாக்கம் பிரான்ச்சை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு.
Yes yes,
பத்து வருஷமா கிட்டத்தட்ட நாற்பது சீட்டு முடிச்சுக்கோ உங்கள்கிட்ட.
very good
ஆனால் ப்ராம்ப்ட் பேமெண்ட்ல டிஃபால்ட் எல்லாம் பண்ணுறேன் நான். எப்போ பார்த்தாலும் செக்யூரிட்டி கொண்டா, அதை கொண்டா, இதை கொண்டாடுறாங்க. நான் பிரைஸ் பெய்ட் அப் வேல்யூ இருக்கு. அந்த பெய்டு வேல்யூ வச்சு அதை ரெகக்னைஸ் பண்ணி பார்ட்டியோடைய தராதரத்தை பார்த்து பேமெண்ட் ரிலீஸ் பண்ணலாமே இல்லையா?
சார். இது வந்து நான் நான் உங்களுக்கு பேசுகிறேன், இல்லை கண்டிப்பாக பேசுகிறேன். இல்லை ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இல்லை இல்லை சொல்லி சார், ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் சார்.
சொன்னாதான் சார் மெசேஜ் போகும்.
இல்லை இல்லை சொல்லிடுறேன் சார், இது சொல்லிடுறேன்.
உங்ககிட்ட பேசுகிறேன் சார்.
இந்த சிட் ஃபண்டில் பணம் போகிறது பொதுமக்களுடைய பணம், நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் கேட்கறது கேள்வி கரெக்டாக தான். பொதுமக்கள் பணம், பொதுமக்கள் பணம் வந்து எல்லாம் பாதுகாப்பாக இருக்குன்றதுக்காக நடைமுறையில் வச்சிருக்கிறோம். பேங்க்ல இருக்கிற மாதிரி எம்ஓடி பண்ணணும், அந்த ப்ராப்பர்ட்டி இவ்வளோ வேல்யூ சொத்துனாக்க வரணும். ஏன்னா ஐந்து கோடி வரலாம் சிட் நடத்துகிறோம். இன்னைக்கு பேங்க்ல போய் இன்னைக்கு போய் ஒரு கோடி வாங்க முடியுமா, ஐம்பது லட்சம் வாங்க முடியுமா? அதுக்கு எவ்வளோ நாம்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து இன்னைக்கு இந்த பெரிய சீட்டில் ஜாயின் பண்ணுறாங்கனாக்கா எங்களுடைய நாம்ஸ் வந்து பேங்கை காட்டிலும் மிகவும் குறைவானது. அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் மிக மிக விரைவான அளவில் அவங்களுக்கு பணம் கிடைக்கும். குறித்த நேரத்தில் சரியான தேதியில் பணத்தோடு போகலாம் அப்படின்றது சீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெனிஃபிட். அதனால எல்லாரும் சீட்டுக்கு வந்து இப்போ வர ஆரம்பிச்சுட்டாங்க. பேங்க்ல இருக்கக்கூடிய நடைமுறை விட சீட்டில் இருக்கிற நடைமுறை ரொம்ப குறைவு. ஆனால் பாதுகாப்பானது, பொதுமக்களுடைய பணம் அத்தனையும் பாதுகாப்பானது. அதை பாதுகாக்கிறதுனால தான் அறுபது ஆண்டுகள் நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம். இத்தனை வாடிக்கையாளர் கொண்டு இருக்கிறோம். நன்றி சார். லேட் ஆனதுக்கு மீண்டும் சொல்கிறேன், சாரி கேட்டுக்கிறேன். லேட் ஆனது சாரி கேட்டுக்கிறேன். நன்றி. மழையினால டிலே ஆகி போச்சு.